ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ரகுராமோட கேஸை விசாரிக்கிறதுக்காக ஆக்டர் ராகவ் வந்து முத்துச்செல்வன் அப்படிங்கிற கேரக்டரில் போலீஸ் அதிகாரியாக வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தோம்னா மாயாவும் அவங்க லாயரும் சேர்ந்து சாருவோட இதை ரிப்போர்ட்டு வந்து சரியில்லை, திரும்பவும் வந்து செக் பண்ணி சரியான ரிப்போர்ட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க நீதிபதி கிட்ட போய் சொல்லவும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்குள்ளே அனுமதியை கொடுக்குறாங்க. அடுத்தடுத்து பல திருப்பங்கள்லாம் வரப்போகுது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் லாயரும் பார்த்தோம்னா நேராக நீதிபதி கிட்ட போகிறாங்க. அப்போ அங்கே போனதுமே அவங்க வந்து இந்த நடந்த விஷயத்தில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி சாருவோட ரிப்போர்ட்ல வந்து பல சந்தேகங்கள் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மாயாவும் அவங்க லாயரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி சாருவோட புடவையில வந்து ஈரம்லாம் இருந்தது, ஆனால் அதை பற்றி எதுவுமே வந்து அவங்க மென்ஷன் பண்ணலை. அதே மாதிரிக்கு சாருவோட கையில் பிரேஸ்லெட் இருந்தது, இதை எதுவுமே வந்து அவங்க வந்து அந்த ரிப்போர்ட்ல சொல்லவே இல்லை. அதனால எங்களுக்கு வந்து சந்தேகங்கள் இருக்குது, இது சாருவோட கதையை உண்மையில அவளே முடிச்சுக்கிட்டாளா இல்லைன்னா வேற யாராவது முடிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னு உடனே நீதிபதியும் அதுக்காக அனுமதி கொடுக்குறாங்க. நீங்க திரும்பவும் வந்து சாருவோட ரிப்போர்ட் வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அனுமதி கொடுக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து மகாலிங்கத்தை அழைச்சிக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போனதுமே சாருவோட உடம்பு எங்கிட்ட தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப டாக்டர் வந்து சொல்றாங்க, அப்படிலாம் நாங்க தந்துட முடியாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து மகாலிங்க சொல்றாங்க, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, என் பொண்ணோட உடம்ப எத்தனை நாள் தான் அங்க வச்சிருப்பீங்க, அவளுக்கு செய்யக்கூடிய சாங்கியத்தெல்லாம் நாங்க செய்யணும், அதனால என் பொண்ணோட உடம்ப எனக்கு கொடுங்க அப்படிங்கும்போது இப்படி இங்க பாருங்க, அப்படி நான் கொடுக்கறதா இருந்தா நீங்க வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் அவர் கைப்பட ஒரு லெட்டர் எழுதி வாங்கிட்டு வாங்க, அப்போ தான் நாங்கள் தர முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி பார்த்தோம்னா மகாலிங்கத்தை அழைச்சிட்டு நேராக அங்கே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே அவங்க வந்து இந்த மாதிரிக்கு லெட்டர் கேட்கவும் அப்போ அவர் தர முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே வழக்கம் போல் அவங்க பணத்தை எடுத்து நீட்டுறாங்க. பணத்தை எடுத்து நீட்டினதுமே அவரு சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து லெட்டர் எழுதி கொடுக்குறாரு. நீங்கள் எந்த சாரோட உடம்ப வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் எடுத்துகிட்டு போய் நேராக அவங்க டாக்டர்கிட்ட கொடுக்கவும் அவரும் பார்த்தோம்னா சாரோட உடம்ப அவங்ககிட்ட கொடுத்துருந்தாங்க. கொடுத்ததுமே மகாலிங்க வாங்கிட்டு போய் அவங்களுக்கு செய்யக்கூடிய அதை எல்லாத்தையும் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயாவும் லாயரும் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இந்த மாதிரிக்கு வந்து நீதிபதி கொடுத்து அந்த லெட்டர் அவங்க கொடுக்கும்போது இல்லைங்க இப்போ தான் சாருவோட வந்து நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே பார்த்தோம்னா அவங்க அந்த இடத்துக்கு போயிருந்தாங்க. அப்போ கரெக்டாக சாருவோட கதையை அதாவது உடம்பு முடிக்கக்கூடிய நேரத்தில் வரும்போது கரெக்டாக வந்து மாயா வந்து தடுத்துருந்தாங்க. தடுத்ததுமே அவங்க கூட வந்து பார்த்தோம்னா போலீஸ்காரங்களும் இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு சாருவோட உடம்ப நீங்கள் இந்த பண்ண முடியாது, அவங்க கிட்ட நீங்கள் ஒப்படைக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே மகாலிங்க வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என் பொண்ணு உயிரோடு இருக்கும்போது தான் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கல, அவ கதை முடிஞ்ச போறவோ அவளுக்கு செய்யக்கூடிய எந்த கடமையிலும் செய்ய விடாம இப்படி தடுத்து நிறுத்திட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்கா அப்படிங்கவோ இப்போ மாயா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மகாலிங்கம், சாருவோட கதையை முடிச்சது யாருங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம், அதை தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கங்க அப்படிங்கவும் மகாலிங்கம் வந்து மாயாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாருவோட உடம்ப அவங்க எடுத்துட்டு போயிடவும் இதை பார்த்ததுமே புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பசுபதி சொல்றாங்க, என்ன புவனா திரும்ப இந்த மாதிரி நடந்து போச்சுது, நம்ம எப்படியாவது வந்து அந்த தடயத்தை அழிச்சிடலாம்னு சொல்லி பார்த்தோம், ஆனா எதுவுமே நடக்காம அந்த மாயா வந்து தடுத்து நிறுத்திட்டாள் அப்படிங்கும்போது அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கவும் சரி எப்படியாவது வந்து அதாவது எதுவுமே நடக்காத மாதிரிக்கு நம்ம பார்க்கணும், சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு அவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சாருவோட உடம்ப திரும்பவும் வந்து அவங்க எல்லாமே வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கவும் அப்போ வந்து பசுபதி வந்து அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஆரம்பிக்கிறாங்களா, அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாருங்க, பழைய ரிப்போர்ட்டையே நீங்க திரும்பவும் நீங்க சொல்லிடணும் அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க தான் வந்து என்னை கவனிச்சிட்டீங்களா, அதுக்கப்புறம் எதுக்கு கவலைப்படுறீங்க, பழைய ரிப்போர்ட்டையே அப்படியே அச்சு பெசராம நான் வந்து கொடுத்துருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பசுபதி வந்து சந்தோஷப்பட்டுட்டு புவனேஸ்வரிட்டு வந்து சொல்றாங்க, புவனா நீ கவலைப்பட வேண்டாம், அவர் திரும்பவும் அதே ரிப்போர்ட்டையே தாரேன்னு சொல்லிட்டார் அப்படிங்கவும் புவனேஸ்வரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ பார்க்கும்போது கரெக்டான நேரத்தில் இன்னொரு டாக்டர் வராங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா கோர்ட்லேருந்தே அவங்கள வந்து இந்த மாதிரிக்கு சாருவோட அவங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்காக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவங்கள கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க நான் தான் வந்து சாருவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு அவங்க போகவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத அவங்க பழைய டாக்டரும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது வந்து நான் கோர்ட்டு மூலமாக நான் வந்திருக்கிறேன், அதனால நான் தான் வந்து இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதனால அவங்களும் அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா சாருக்கும் அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சதுமே அவங்க வந்து ரிப்போர்ட்டை அவங்க கொடுக்குறாங்க. அப்போ வந்து ரிப்போர்ட்ல என்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா அப்போ அவங்க மாயா லாயர் எல்லாருமே இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா புவனேஸ்வரி மகாலிங்க பசுபதி இருக்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி வந்து ஐயோ இப்போ என்ன நடக்க போதே தெரியலன்னு சொல்லிட்டு பயத்தோடு இருக்கும்போது அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, சாருவை நீங்க நினைச்ச மாதிரிக்கு உண்மையிலேயே அவ கதையை அவளே முடிச்சுக்கிடல, யாரோ ஒருத்தங்க தான் முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே மகாலிங்கத்துக்கு தூக்கி வாரி போடுது, என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது ஆமாங்க நீங்க சந்தேகப்பட்டது உண்மைதான், சாருவோட கதையை யாரோ தான் முடிச்சு இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாங்க, அப்படி முடிக்கும் போது அவங்க பிரேஸ்லெட்டு தான் சாருவோட கையில மாட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து அவங்க வந்து ரிசல்ட்டை கொடுக்கவும் இதை கேட்டதுமே லாயர் வந்து சொல்றாங்க, மாயா கவலைப்பட வேண்டாம், நம்ம பக்கம் தான் எல்லாமே வந்து ஆதாரமா சாட்சி எல்லாமே வந்து கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரிட்டு வந்து மகாலிங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க என் பொண்ணோட கதையை அவளே முடிச்சுக்கிடலையா, யாரோ முடிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் வந்து அதிர்ச்சியோட கேட்கவும் உடனே புவனேஸ்வரி வழக்கம் போல அவங்க வந்து மகாலிங்கத்தை குழப்ப ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாருங்க மகாலிங்கம், அதுக்கு காரணமும் வேற யாரும் இருக்காது, அந்த ரகுராமும் சீனுவும் தான், அவங்க தான் முடிச்சுக்கிட்டு இந்த மாதிரிக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மகாலிங்கமும் ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான், அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த மாதிரிக்கு செஞ்சிருக்கிறாங்க, அவங்கள நான் என்ன பண்ற பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப பசுபதி வந்து புவனேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, என்ன புவனா எந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அவர் உண்மையை சொல்லிட்டார் அப்படிங்கும்போது நான் மகாலிங்கம் நம்ம கையில இருக்கிற வரைக்கும் நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்ப பாத்தியா மகாலிங்கம் இன்னும் கூ கூடுதலா கோவத்துல இருக்கிறாரு. அதாவது இது வரைக்கும் வந்து சாரு தன்னுடைய கதையை அவளே முடிச்சுக்கிட்டான்னு நினைக்கும் போது இந்த அளவுக்கு கோவத்துல இருந்தாரு.
இப்போ சாருவோட கதையை அந்த ரகுராமும் சீனுவும் தான் முடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து சொல்லியிருக்கனால மகாலிங்கம் இன்னும் குழப்பது கூடுதலாகி போச்சுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே இருக்கிற கோபம் இன்னும் கூடுதலாகி போச்சுது. இந்த மகாலிங்கம் நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் நம்ம நினைச்சதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே பசுபதி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நீதிபதி கிட்ட வந்து மாயாவும் லாயரும் இந்த ரிப்போர்ட்டை வந்து அவங்க ஒப்படைக்கவும் அதை பார்த்ததுமே நீதிபதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இதுல வந்து யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும் அப்போ வந்து மாயா சொல்றாங்க, எங்களுக்கு அந்த விசாரிக்கக்கூடிய அந்த அதிகாரி மேல எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அவர் வந்து இந்த விஷயத்தை பத்தி எதுவுமே அவர் வெளியிடலை, அதனால அவர் மேல எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. அதனால நீங்க வேற ஒரு அதிகாரியை தான் நீங்க விசாரிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாம சாருவோட கதையை முடிச்சது வந்து இந்த மாதிரிக்கு தப்பான ஒரு ரிசல்ட்டை வந்து அந்த டாக்டர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அந்த டாக்டரையும் அந்த போலீஸ் அதிகாரியும் வந்து நீதிபதி வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து புவனேஸ்வரிக்கு தெரிய வரவும் அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நீதிபதியே வந்து இந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக வந்து ஆக்டர் ராகவ அவங்க முத்துச்செல்வன் அப்படிங்கிற கேரக்டர்ல வந்து போலீஸ் அதிகாரியா வராங்க. அவங்க கிட்ட விசாரிக்கிறதுக்காக அந்த கேஸை வந்து ஒப்படைக்கவும் அவங்களும் வந்து வராங்க. வந்ததுமே அவங்க ரகுராம் வீட்டுக்கு போறாங்க. போனதுமே அவங்க இதை பத்தி இந்த கேஸை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் வந்து அவங்க முத்துச்செல்வன் வந்து விசாரிச்சுட்டு இருக்கும் போது அப்போ மாயாவும் வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து தனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு சாருவோட புடவையில ஈரமா இருந்தது, அது மட்டும் இல்லாம அவ கையில பிரேஸ்லெட் இருந்துச்சு அப்படிங்கும்போது இது எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் அதுலதான் எங்களுக்கு சந்தேகமே வந்துச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இந்த பிரேஸ்லெட் வந்து யாருக்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல யாருக்குள்ளதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க இந்த பிரேஸ்லெட் வந்து எங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே குள்ளதும் கிடையாது, அதுவும் ரகுராம் பெரியப்பாவும் சீனுவும் இந்த பிரேஸ்லெட்டே போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே வந்து அடுத்ததான் வந்து அவங்க விசாரிக்கிறாங்க, உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எங்க குடும்பத்துக்கு வேண்டாதவங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா புவனேஸ்வரி குடும்பம் தான், அவங்க தான் எங்க பெரியப்பாவை பழி வாங்கணும் என்னையும் பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, என்ன பழி வாங்குறதுக்காக தான் சீனுவை மேல இந்த மாதிரிலாம் பழி சுமத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா கதையுமே வந்து அவங்க முத்துச்செல்வன்ட்டு சொல்றாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா முத்துச்செல்வன் வந்து புவனேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே முத்துச்செல்வனை பார்த்ததுமே புவனேஸ்வரியும் அது மாதிரிக்கு பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைஞ்சதுமே அப்போ வந்து முத்துச்செல்வன் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அம்மா உங்களுக்கு சாருவோட விஷயத்தை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ அவங்க எப்பவும் போல வந்து வழக்கம் போல அவங்க பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அடுத்ததான் வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா உங்களுக்கு இந்த பிரேஸ்லெட் போட பழக்கம்லாம் உண்டுமா அப்படின்னு முத்துச்செல்வன் வந்து பசுபதிட்ட கேட்டுட்டு இருக்கவும் பசுபதி உடனே திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ முத்துச்செல்வன் வந்து அதை நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓஹோ பசுபதி முழிக்க திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முழிக்கவும் உடனே பசுபதி சொல்றாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, சாரு கையில பிரேஸ்லெட் இருந்ததுக்கும் எனங்களுக்கும் என்ன சம்பந்தம், எதுக்காக இங்க வந்து நீங்க விசாரிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, ரகுராம் குடும்பத்துலதான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அந்த பொண்ணை நம்ப வச்சு இவங்க ஏமாத்தி இருக்கிறாங்க, அவங்கள போய் நீங்க விசாரிக்காம இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத எங்களை வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறீங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து முத்துச்செல்வன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க எங்களுக்கு சந்தேகம்னு வந்துச்சுன்னா நாங்கள் யாருனாலும் விசாரிப்போம். அது மட்டும் இல்லாமல் ரகுராம் குடும்பத்துக்கும் உங்களுக்கு தான் வந்து பகையா இருந்திருக்கிறீங்க. அதனால ரகுராம பழி வாங்குறதுக்காக ஏன் நீங்களே கூட இது மாதிரி பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கவும் இது கெட்டதுமே புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க? அவங்கள பிடிச்சி உள்ள தள்ளி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு இல்லாம எங்களை வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த கேஸுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. மகாலிங்கத்துக்கு உதவுறதுக்காக தான் நாங்கள் இருக்கிறோமே தவிர எங்களுக்கும் இந்த கேஸுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இதெல்லாம் செஞ்சது அந்த ரகுராமும் அந்த சீனுவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து முத்துச்செல்வன் வந்து இந்த கேஸை எப்படி விசாரிச்சு உண்மையை வெளிக்கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.